Sir, podium ஓகேவா? Thank you. Yes, முதல்ல பேசுறதுக்காக கோ ப்ரொடியூசர் கமல் நயன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
சார், எல்லாரும் எல்லாரும் இந்த டீமே பயங்கரமான டீமுங்க. ஐ மீன், இது ஒரு நான் ஒரு துளி மாதிரி இருந்தேங்க. மகாராஜான்ற ஒரு கடல்ல என்னை ஒரு ஆளாக்கிட்டாங்க. So thank you, thank you.
Thank you so much sir. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லா பாராட்டுக்கும் உரித்தான ஒரு டீம் தாங்க இருக்கிறீங்க. Thank you so much ஒரு நல்ல ஒர்க் கொடுத்ததுக்காக. அடுத்தபடியாக சாச்சனா நேமிதாஸ், பயங்கரமான பிரில்லியன்ட் பெர்ஃபார்மன்ஸ், ப்ளீஸ் வாங்க.
சாரி, சிலருக்கு வந்து thanks சொல்ல மறந்துட்டேன். உதவி இயக்குனர்கள் இந்த படத்தில் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்ல ஒரு டீமில் பண்ண சந்தோஷம் இருந்துச்சு எனக்கு. எல்லா எல்லா தம்பிகளுமே ரொம்ப வெரி சின்சியரான ஒர்க்கர்ஸ். தம்பி ரொம்ப thanks தம்பி, உங்கள் எல்லாத்துக்குமே. நீங்கள் உட்காந்துருப்பீங்க எங்கேயாவது. எல்லா உதவி இயக்குநர்கள் நன்றி. அதே மாதிரி ஆர்ட் டேரக்டரை பற்றி சொல்ல மறந்துட்டேன். இந்த படத்தில் பார்த்த எல்லா லைவான விஷயங்களுக்கும் அவர் முக்கிய காரணம். போலீஸ் செட் ஆகட்டும், வீடு ஆகட்டும், எல்லாமே ரொம்ப அற்புதமாக ரொம்ப லைவாக பண்ணியிருந்தாங்க. இசையமைப்பாளர் அவரை பற்றியும் சின்ன அவர் பேசுவாங்க, நான் சொல்லிடுறேன். ஏன்னா குரங்கு பொம்மை அவர் தான் மியூசிக் டைரக்டரு. அப்போ யாருக்கும் அவரை பற்றி தெரியாது. காந்தாரா பண்ண பிறகு பெருசாக அவரை பற்றி பேசப்பட்டு பட்டுச்சு. இப்போ இந்த படத்துக்கு ஒரு மியூசிக் டைரக்டர்.
எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணோம். Thank you. S, அடுத்தபடியாக பேசுறதுக்கு எம் சி துரை அவர்களை அன்போடு அழைக்கிறேன். Thank you so much sir. அடுத்ததாக இந்த படத்துல நடிச்சிருக்கிற மிஸ் லிசி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன்.
ஓகே, அடுத்தபடியாக பேசுறதுக்கு ஃபைவ் ஸ்டார் செந்தில் சார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். ஸோ இது ஒரு பேருக்கு ஒரு சக்ஸஸ் மீட் இல்லை, ஒரு thanks giving meet இல்லாமல் ஜெனுவனாக ஒரு சக்ஸஸை கொடுத்ததுனால thanks சொல்லணும். Thank you so much sir. So அடுத்த ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட், இப்போ எழுபது வருட பாரம்பரியமிக்க சினிமா பத்திரிகையாளர் சங்கம் வந்து நம்மளுடைய டீமுக்கு மரியாதை செலுத்தணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. Please sir. Ah sir.
ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்க மாட்டேன். டைரக்டருக்கு மட்டும் இல்லை, எனக்கும் முப்பத்தோரு வருஷமாக பத்திரிகையாளராக இருக்கேன். எழுபது வருஷம் பாரம்பரிய சங்கத்துக்கு செயலாளராக இருக்கேன் கார்த்திக். ஆனால் வந்து எனக்கும் மைக்கை பார்த்தா பதட்டம் தான். மகாராஜா மகாராஜாவும் மௌனம் சொல்லி இருக்குது. எல்லாரும் பேசிட்டீங்க. எனக்கு அந்த படத்தை பார்த்தோன்னா விஜய் சேதுபதி சார் எல்லாரும் டேரக்டர் எல்லாம் வந்திருக்கிறாங்க. எனக்கு இவங்கள்ட்ட கொஞ்ச நேரம் ஏதாவது கேள்வி பதில் போடலாம். நம்ம பாலா நம்ம எப்படியா இருந்தாலும் அடிச்சு தூக்குவார், நம்மளும் ரெண்டு கேள்வி கேட்டு போனோம். எனக்கு அதெல்லாம் தோணுச்சு, என்னடா இந்த படத்தில் நம்ம கேட்கறது, அவ்வளோ பிரமாதமாக இருந்தது இந்த படம். எனக்கு உடனே போய் என் பொண்ணை பார்க்கணும்னு தோணுச்சு. பொண்ணுன்னா ஒன்றும் அவள் இப்போ காலேஜ் போகிறா, இந்த பொண்ணு படித்த காலேஜில் தான் இப்போ சேர்த்துருக்கிறேன் நான். இப்போ தான் அந்த பாப்பாவும் கேட்டது ஒரு கனெக்டிவிட்டி இருந்தது. ரொம்ப பிரமாதமான படம். அதனாலேயே நான் அன்றைக்கி சார் விஜய் சேதுபதி சார்கிட்ட சொன்னேன், எதுக்காக விஜய் சேதுபதி சார் விஜய் சேதுபதி கொரோனா அப்போ அப்படி ஹெல்ப் பண்ணாருங்க எங்கள் சங்கங்களுக்கெல்லாம். அது வந்து அதுதாங்க மனுஷன். அது வந்து அதுக்கப்புறம் தீபாவளிக்கெல்லாம். ஆனால் நாங்கள் கேட்காமலே நாங்கள் கேட்காமலே ஒரு ஒரு விளம்பரத்தை போட்டு இதை கொடுப்பாரு அப்படின்ட்டு போய் நின்னா அதை மாதிரி பத்து மடங்கு எடுத்து கொடுத்தாப்புல. அதில் தான் இவரும் அஜித் சாரும் பண்ணாரு, எல்லா ஹீரோக்களும் பண்ணாங்க. பெரிய லெவலில் இவங்க ரெண்டு பேரும் பண்ணது தான் எங்கள் சங்கங்கள்லாம் பெரிய லெவலில் எங்கள் உறுப்பினர்களுக்கு செய்ய முடிஞ்சுது. அதுக்கு நன்றியாக தான் இன்னைக்கு வந்து மகாராஜா மகாராஜாவாகவே வந்திருக்கு. ஐம்பதாவது படம். நான் அன்னைக்கு கூட கேட்டேன், ஒரு அஞ்சாறு மகாராணியாவது வேணாமா இப்படி அப்படி இல்லை மம்தா மோகன்தாஸ் கூட மகாராணி கிடையாது பாருங்க அப்படின்னு சார் சொன்னார். உண்மையா பிரமாதமான படம் இது. இந்த நூற்றாண்டோட சிறந்த படம்னு நானும் நிறைய பத்திரிகையாளர்களும் சொல்லுவோம். இப்போ மேடைக்கு வந்து கலக்கல் சுகுமார் எங்கள் துணைத் தலைவர், அப்புறம் பாலா, மோகன் செயற்குழு உறுப்பினர் மோகன், அப்புறம் Melvin Zee T V, M V Padma madam, நீங்கள் வாங்க. மம்தா மோகன்தாஸ்க்கு நீங்கள் சால்வ் வாங்க சார். அப்படியே மக்கள் செல்வனுக்கு மக்கள் தலைவரோட ஒரு புக்கை ரேப்பர்லாம் போடாம கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதர்.
இந்த படத்தில் நடிச்ச இந்த பொண்ணுலேருந்து கல்கியிலேருந்து எல்லாருக்கும் சால்வை போடணுங்கிறது எங்களுடைய எண்ணம். ஆனால் நாங்களே மேடை ஆக்கிறதுக்கு மிச்சம் இது மாதிரி ஆகிடும். அதனால் இதோட நிறுத்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. இன்னொரு முக்கியமான விஷயம் இப்போ நம்ம செய்யணும். ஒவ்வொரு ஒவ்வொரு ஆக்டர்ஸ் ஒவ்வொரு ஆக்ட்ரஸுடைய பர்த்டே, ஒரு சினிமா பிரபலங்களுடைய பிறந்த நாள் அப்படின்னா அதை வந்து இவர்கிட்ட கேட்டாதான் கரெக்டா அது என்ன டேட் அப்படின்னு தெரியும்பா அப்படின்ற அளவுக்கு ஒரு அழகான ரெக்கார்ட் வச்சு அதை அழகா ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு விஷஸ் கொடுக்குற ஒரு தமிழ் சினிமாவின் மூத்த பத்திரிகையாளர் தேவராஜ் சார். அவருக்கு நேற்று பிறந்த நாள். ஸோ இன்னைக்கு வந்து இந்த மீட்டிங் நடக்கிறனால விஜய் சேதுபதி சாருடைய கையால ஒரு சால்வை ஒண்ணு போதும். ஆமா, ஐம்பத்தி எட்டு படங்களும் நடித்த ஐம்பத்தி ஏழு படங்களும் நடித்த நடிகரும் கூட ஐம்பதற்கும் மேற்பட்ட படங்கள் நடித்துள்ளார். Thank you so much sir. Sir எல்லாரும் போட்டோக்காக எழுந்துக்கலாம். போட்டோகிராஃபர் ஓகேவா? போஸ்ட் போட்டோ ஓகேவா? போட்டோ ஓகேவா?
Photographers are we done? Yes sir. அப்படியே பின்னாடி பேக் சைடுல வீடியோ வீடியோக்காக ப்ளீஸ் பின்னாடி. வீடியோ ஓகேவா? வெயிட்டா? ஒன் மோர் மினிட் யா. வணக்கம் சொல்லிடலாம்.